பகவான் எப்பயும் நிரந்தரமா இருக்காராம். என்ன நிரந்தரம் பகவானுக்கு அப்படின்னு கேட்டா இந்த இடத்துல சொல்றாரு, இந்த உலகத்தை படைத்தல், காத்தல், அழித்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் விஷயத்தை என்ன பண்றாரு? கொஞ்சம் கூட போரே அடிக்காம மறுபடியும் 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 பண்ணிட்டு இருக்காராம். இது சாஸ்வதா பண்றதுனால அவனுக்கு பேரு சாஸ்வதா. ஏன்னா நம்ம படிக்க இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நாமால எதை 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 பேஸ் பண்ணியிருக்கு? கிரியேஷனை பேஸ் பண்ணிருக்கு. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா, மனு, துவஷ்ட, சவி ஸ்தவிரஹ, ஸ்தவிஷ்டுஹு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த உலகத்துடைய பிரபஞ்ச தோற்றத்தை பத்தி சொல்றதுனால இங்க அந்த தோற்றத்தை வச்சே சொல்றாரு பராசர பட்டர் சொல்றாரு, இந்த உலகத்தை மறுபடியும் மறுபடியும் படைத்து காத்து அழித்து படித்து காத்து அழித்து இந்த காரியங்களை தொடர்ந்து பண்றாரு இல்லையா, அதனால அவருக்கு பேரு சாஸ்வதஹ. அவிச்சின்னாஸ் ததஸ்து ஏத சர்க்கஹ ஸ்திதி அந்த சம்யமாக சாஸ்வதாக. பகவான் விஷ்ணுனால இந்த உலகமானது மறுபடியும் மறுபடியும் படைக்கப்பட்டு காக்கப்பட்டு அழிக்கப்படுது. சாஸ்வதம் சிவமச்சுதம் வேதம் சொல்லுது, சாஸ்வதம் சிவமச்சுதம், அவன் சாஸ்வதமானவன். சரி, இவ்வளவு விஷயத்திலையும் அவன் எங்கேயாவது மாறி இருக்கானா அப்படின்னு அவன் மாற மாட்டானா, அவன் மட்டும் அப்படியே இருப்பான். மத்ததெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பான், மாட்டிக்கிட்டே இருப்பான், அவன் மட்டும் மாற மாட்டான். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பழைய காலத்துலலாம் டைலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க ஏதோ சும்மா லுங்கி கட்டிட்டு எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க, பேண்ட்லாம் தைச்சு தைச்சு போடுவாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன வரும், அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் இந்த மாதிரி போடலாமோ, நம்மளும் பெல் பாட்டம் போடலாமோ, நம்மளும் பேரல் போடலாமோ, நம்மளும் வந்து என்னமோ அன்னைக்கெல்லாம் நிறைய டைட் டைட்ஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, நிறைய அன்னைக்கெல்லாம் மாடலா, இன்னைக்கெல்லாம் கிழிச்சு விட்டுட்டு போடுறாங்க இல்லையா, மேல வரைக்கும் போட்டுக்கிறாங்க, என்னென்னமோ போட்டுக்கிறாங்க, அசிங்க அசிங்கமா போட்டுக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் ஸ்டைலே கிடையாது, இன்னைக்கு ஸ்டைல் இல்லாதான் ஸ்டைல் ஆயிடுச்சு இல்லையா, இன்னைக்கு அசிங்கம் தான் ஸ்டைல் ஆயிடுச்சு. ஸோ அவன் என்ன பண்றான், அந்த டைலர் வந்து ஒரு நாள் யோசிச்சு நம்மளும் இதை ஒரு நாள் போட்டு பார்த்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தான்னா அந்த மாதிரி பகவான் நினைக்க மாட்டார். ஏன்னா பகவானுக்கு நல்லா தெரியும் இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு. இப்ப மெஜிஷியன் இருக்காருல்ல, மேஜிக் பண்றவன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுவான், மேஜிக் பண்ணுவான். திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு ஆஹ் என்ன சொல்ற, ஒரு கேப், ஒரு தொப்பிக்குள்ள வந்து என்ன பண்ணுவான், புறா வெளில கொண்டு வருவான். நம்மளா பார்த்து வா அப்படின்னு கை தட்டுவோம். அந்த மேஜிக் பண்றான்ல அவன் என்னைக்காவது பார்த்து வாவ் அப்படின்னு என்னைக்கா யோசிச்சிருக்கானா? யோசிக்க மாட்டான். ஏன்னா அவன் தான் மாயாவாதி இல்லையா, அவனே மந்திரவாதி. மந்திரவாதி என்ன பண்ண மாட்டான், தான் உற்பத்தி பண்ணக்கூடிய மாயையை பார்த்து அவனே மயங்க மாட்டான். சோ பகவான் அப்படிதான் இந்த உலகத்துல இவ்வளோ மாயாஜாலங்கள் உற்பத்தி பண்ண நம்மள என்ன பண்றோம், எல்லாத்தையுமே மயக்கி வச்சு நம்மள என்ன பண்றோம், ஆளு பார்த்துட்டு இருக்கோம். பகவான் அதெல்லாம் மயங்க மாட்டார். அவர் தன்னுடைய மாயையினால மயங்கப்படாதவர் அப்படின்னால அவனுக்கு பேரு சாஸ்வதஹ. யதா தாதா தாதா யதா பூர்வம் அகல்பயது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்வதம் இன்னொரு அர்த்தம் சொல்றாரு, இதற்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே போல சிருஷ்டியை பண்ணக்கூடியவன் சாஸ்வதஹ அப்படின்னு சொல்லி சொல்றார்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பகவான் வந்து இந்த உலகத்தை படைக்கிறாரு. ரொம்ப காலம் உலகம் நிலைச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? பிரளயம் வருது. பிரளயம் வந்துருச்சா? பிரளயம் வந்த பின்னாடி பிரளயம் எத்தனை காலம் இருக்கு? அதே காலம். பிரம்மாவுடைய பகலும் பன்னெண்டு மணி நேரம், பிரம்மாவுடைய இரவும் பன்னெண்டு மணி நேரம். அப்படின்னா அவ்வளவு நீண்ட காலம் சிருஷ்டி கிடையாது. எல்லாம் அமைதியா தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எந்திரிச்சிடுறாரா? எந்திரிச்சா இதற்கு முன்னாடி ஒருத்தன் எப்படி படைச்சானோ அதே போல படைக்கிறாராம். கொஞ்சம் மாத்திரம் என்ன ஆயிடும்? பிரச்சனை வந்துடும். சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு குரங்கு அப்படின்னா இப்படி இருக்கும், அதற்கு வால் இப்படி இருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த டைம் என்ன பண்ணுவார் பகவான்? கொஞ்சம் மறந்து போய் எப்படி படைச்சோன்னு தெரியலையே போன தடவை குரங்க, சரி இந்த டைம் மாத்தி கொஞ்சம் மாத்தி படைச்சு பார்க்கலாம், நம்மளுக்கு என்ன சொல்லி படைச்சிட்டாருன்னா அங்க பிரச்சனை வந்துடும். ஏன்னா சாஸ்திரம் சொல்லுது குரங்கு இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா சாஸ்திரம் குரங்கு இருக்க முடியும் இப்படி சொல்ல, நீ இப்படி படைச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்துருமா? அப்படி வராத மாதிரி என்ன பண்றாரு, அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி அப்படியே செஞ்சு வச்சிருப்பாரு. நம்மளால ஒரு சாம்பாரை கூட திருப்பி ரிப்பீட் பண்ண முடியாது. பண்ண முடியுமா என்ன? வீட்டுல சமைக்கும் போது இன்னைக்கு ஒரு சாம்பார் வைக்கிறோம், பா ரொம்ப நல்லா வச்சிருக்கப்பா, என்னப்பா ரெசிபி? அது ஏன் ரெசிபிங்க விடுங்க, அதெல்லாம் எதுக்கு, நாளைக்கு இதே மாதிரி பண்றியா, நாளைக்கு இதே மாதிரி, சீ சீ வாயில வைக்க முடியல, ஏன் இந்த மாதிரி சாவடிக்கிற சாம்பார் வச்சு, இல்லையா? ஸோ அப்ப நம்மளால ஒரே மாதிரி சாம்பார்லாம் ரெண்டாவது முறை வைக்க முடியாது. ஆனா பகவான் என்ன பண்றாரு, ஒரே போல இந்த உலகத்தை படைக்கிறாரா. எத்தனை முறை படைச்சாலும் இந்த சிருஷ்டி எப்படி இருக்கும்? எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வச்சிருக்காரு, வாயிங்க வச்சிருக்காரு, மூக்கு இங்க வச்சிருக்காரு. ஒரு சமயம் என்ன பண்ணாரு பகவான், கொஞ்சம் மறந்து போய் கண்ணை மட்டும் பின்னாடி வச்சுட்டாரு. என்ன தெரியுமா ஆகும்? பின்னாடி திரும்பி பார்த்து முன்னாடி சாப்பிடணும், பின்னாடி திரும்பி பார்த்து முன்னாடி சாப்பிடணும். எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டம்ட்டு. சாப்பாடை பின்னாடி வச்சுட்டு, இல்ல சாப்பாடை முன்னாடி வச்சுட்டு சாப்பாடு எடுத்து இப்படி சாப்பிடணும். ம் இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரொம்ப கேவலமா இருக்கும்ல. சோ பகவான் அந்த மாதிரிலாம் கவலையெல்லாம் கொடுக்காம ஒரே மாதிரி சிருஷ்டி வச்சிருக்காரு. இது எல்லா எக்ஸாம்பிளையும் கொண்டு போகலாம். சூரியகாந்தி பூ ஒரே மாதிரி, தாமரை அதே போல, பசு அதே போல, கொஞ்சம் கூட மாறவே மாறாது. சாஸ்வதா இவ்வளவு பெரிய வேலை இருக்குல்ல, இவ்வளவு சாஸ்வதம்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு எவ்வளவு ஒரு பெரிய சக்தி. இந்த சக்தியை பகவான் கிருஷ்ண லீலையில ரொம்ப சிம்பிளா யூஸ் பண்ணிட்டாரு. எங்க யூஸ் பண்ணாரு? பிரம்ம விமோகன லீலை. அந்த லீலையில பசங்க எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாரு. அங்க இருக்கிற பசு கண்ணு குட்டிலாம் தூக்கிட்டு போயிட்டாரு. எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாரா? பகவான் என்ன பண்ணாரு? எல்லாமா உருவெடுத்தாரு. எல்லாமா உருவெடுத்தாரு இல்லையா? சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் உருவெடுத்தாராம். எப்படி ஒரு பையனுக்கு மச்சம் எங்க இருக்கா, அந்த மச்சம் அங்க இருக்கணும். இல்ல அம்மா கேட்பாங்களா, எங்கடா அந்த மச்சம் இருந்துச்சே, மச்சம் எங்கடா போச்சு அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? ஒரு சில பையனுக்கு ஆறு விரல் இருக்கும், ஒரு விரல் சும்மாவே இருக்கும், தொங்கிட்டு இருக்கும். அந்த ஆறு விரல் இருந்துச்சு அந்த பையனுக்கு ஆறு விரல் பையனுக்கு ஆறு விரலா மாறினாராம். இல்ல அம்மா கவலைப்படுவாங்களா, ஐயோ ஒரு விரல் போயிடுச்சாடா அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்களாம். ஆறு விரல் பையன் ஆறு விரல் பையன்.
குட்டை பையனா குட்டை பையன், கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சுன்னா என்னடா இவன் திடீர்னு ஹைட் ஆயிட்டான்னு நினைப்பாங்களாம் இல்லையா? கொஞ்சம் கோம பையனா கோம பையன், குடுமி வச்சவனா குடுமி வச்சவன், குடுமி கம்மி ஆயிடுச்சுன்னா உடனே வருத்தப்படுவாங்களாம். இல்ல ரொம்ப அடம் பண்ற பையனா அடம் பண்ற பையன், ரொம்ப அமைதியான பையனா அமைதியான பையன் இல்லையா? இப்படி நிறைய சாப்பிட்ற பையனா நிறைய சாப்பிட்ற பையன், கம்மியா சாப்பிட்ற பையனா கம்மியா சாப்பிட்ற பையன். இது கிடையாது. அவர் கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ், தங்க டிஃபன் பாக்ஸ், தங்க டிஃபன் பாக்ஸ். திடீர்னு தங்க டிஃபன் பாக்ஸ் பதிலாக இரும்பு டிஃபன் பாக்ஸ் போனா அம்மா கேட்பாங்க, என்னடா அது தங்க டிஃபன் பாக்ஸ் கொடுத்து அனுப்பி இரும்பு இரும்பு டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு கேட்பாங்களாம். அப்ப அவன் கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ், அந்த டிஃபன் பாக்ஸ்ல கூடிய ஒடுக்கு இல்லையா, ஒடுங்கி போயிருக்கலாம் ஒரு சில சமயம். டேய் யார் டிஃபன் பாக்ஸ் அது, நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் அடிபட்டிருக்கு வேடா, இதெல்லாம் அடிபடாம இருக்கு அப்படின்னு டவுட் வந்துருமா. அப்ப ஒரு டிஃபன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய சின்ன ஒடுக்கு, டிஃபன் பாக்ஸ்ல கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கும்ல, நம்மள பாக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கும்ல, அந்த விரிசல், அதுல இருக்கக்கூடிய கரை, அது முதலாக எல்லாமாகவும் மாறி அப்படின்னு சொல்லி சொல்றார். கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டியில கூட வித்தியாசம் தெரியாம, கண்ணுக்குட்டியில வால்ல கொஞ்சம் முடி முடி அதிகமா இருந்தா முடி அதிகமா, முடி கம்மியா இருந்தா முடி கம்மியா, அவருடைய இதுக்கு இங்க கொஞ்சம் வர்ணம் இருக்கும், இங்க வர்ணம் இருக்காது, அதற்கு தகுந்த வர்ணம் எல்லாமாகவும் மாறினாரா. யதா பூர்வம் அகல்பயது சாஸ்வதா அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் எப்படி இருக்கோ அதே போல மறுபடியும் உற்பத்தி பண்ணிடுவாராம், கொஞ்சம் கூட மாத்தவே மாட்டாராம். அப்படிப்பட்ட குணம் பகவான் கிட்ட இருக்கான். அதான் சாஸ்வதகான்னு சொல்லி சொல்றோம். இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லையா, பகவான் இந்த உலகத்தை படைக்கணும்னு எது தெரியுமா நினைக்கிறார்? நம்ம உடம்புல மூன்று விதமான தாத்துக்கள் இருக்கு, கபம், பித்தம், வாயு. இது மூணு சரிசமமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல ஒரு பிரச்சனையும் வராது. இதுக்கு பேர் தான் டிஸ்ட்ரக்ஷன், அழிவு. பகவானுடைய உடம்புல சத்வ, ரஜ, தம இது மூணு அமைதியா படுத்துட்டு இருக்கும், அழிவு, ஒரு மாற்றம் வராது. நம்ம உடம்புல இந்த மூன்று மாற்றம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நோய் வர ஆரம்பிச்சிடும். அது போல இந்த மூன்று குணங்கள் இருக்குல்ல, இது ஒன்னோட ஒண்ணு என்ன ஆகும்? கலக்க ஆரம்பிக்கும். இந்த உலகம் படைக்க ஆரம்பிக்குது. அதான் இந்த உலகத்தை தன்னுடைய உடம்புக்குள்ளாரே இருந்து தோற்று வச்சு படைத்து காத்து அழிக்கக்கூடிய இந்த சாஸ்வதமான போரடிக்கக்கூடிய வேலையை மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்காரு. பிடிச்ச வேலையை பண்ணலாம், பிடிக்காத வேலை எத்தனை முறை பண்றது? பகவான் என்ன பண்றாரு? அவருக்கு பிடிக்கல அப்படின்னாலும் ஆனா சொல்றாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் அழகிலா விளையாட்டுடை தலைவர் யார் அவர் அன்னவருக்கே சரணாங்களே. உலகத்தை படைக்கிறது, பாதுகாக்கிறது, அழிக்கிறதுலாம் பகவானுக்கு எப்படி இருக்கான்? விளையாட்டா இருக்கான். அவருக்கு விளையாட்டா தான் இருக்கும், நமக்கு தான் இங்க பெரிய பிரச்சனையா இருக்கு இல்லையா? சோ அப்படி பகவானுக்கு பெயர் சாஸ்வதா. அப்படியே உண்மையுருவில்னு சொல்லி சொல்றோம்ல, பகவான் இந்த உலகத்துல எல்லாத்தையும் எல்லாத்தையும் எப்படி படைக்கிறாரு? உண்மையுருவில். ஒரு ஆத்மா போன பிரளயத்துல எந்த கர்மத்தோட எந்த வாசனோட இறந்தானோ அடுத்த பிறவில என்ன பண்ணும்? அதே கர்மத்தோட அதே வாசனோட பிறக்க வைக்கணும். பேங்க் அக்கௌண்ட்ல கொஞ்சம் மாறிடக்கூடாது. அக்கௌண்ட்ல கொஞ்சம் ஏறுனா இறங்குனா பிரச்சனை வந்துடும். அக்கௌண்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு. எத்தனை நாள் ஆனாலும் அக்கௌண்ட்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால அவருக்கு பேரு சாஸ்வதா.